அப்படின்னா என்ன அர்த்தம்? நீங்கள் சூழ்நிலைகளுக்கு மேலே வாழ்கிறீங்க. உங்களை சூழ்நிலைகளுக்கு மேலே வச்சுருக்காரு, கழுகை போல. புரியுதா? இதுதாங்க கிளாசிஃபை பண்ணுது. நம்ம உன்னதமான அழைப்பை பெற்றுக்கொண்டிருக்கிறோம். அந்த உன்னதமான அழைப்பில் உங்கள் ஸ்தானம் எங்கே? கிறிஸ்துவோட கூட உன்னதத்தில் அமர செய்யப்பட்டிருக்கீங்க. அல்லேலூயா. அவர் உட்காருங்க, அவருடைய பக்கத்தில் உட்காந்துருக்கீங்கன்னா கேளுங்க, அவருடைய பக்கத்தில் உட்காந்துருக்கீங்கன்னா ஆண்டவர் சொல்கிறாரு, பிதாவான் சொல்கிறாரு, நான் என்னது எல்லாவற்றையும் அடக்கி எல்லாத்தையும் கண்ட்ரோல் பண்ணி எல்லாத்தையும் சப்டியூ பண்ணி நான் இயேசு கிறிஸ்து பாதத்துக்கு கொண்டு வருவேன்னு சொன்னார். அப்போனா எல்லா துரைத்தனங்களும் எல்லா வல்லமையும் எல்லா அதிகாரங்களும் அதெல்லாம் என்ன ஆகுமா? இயேசு கிறிஸ்துவோட பாதத்துக்கு கீழே வரும். அப்போ அவர் தான் உயர்ந்தவர். புரியுதா? அப்போ அவர் பக்கத்தில் உட்காந்துருக்கிற நம்ம கீழேயும் தான் அது வருது. ஹலோ. அப்போ அவர் கூட உட்காந்துருக்கிற நமக்கு கீழே தான் அது வருதுங்க. நம்ம பாதத்துக்கு கீழே தான் அது இருக்குது. புரியுதா இல்லையா என்ன சொல்கிறேன்னு? இப்போ இங்கே இயேசு கிறிஸ்து உட்காந்துருக்கா, நம்மளாம் உட்காந்துருக்கோம், பின்னாடி எல்லாம் உட்காந்துருக்கோம். இப்போ அந்த காரியம் அவர் பாதத்துக்கு கீழே கொண்டு வரும்பொழுது நம்ம பாதத்துக்கு கீழே தான் அது வருது. அப்படின்னா என்ன அர்த்தம்? நீங்கள் சூழ்நிலைகளுக்கு மேலே வாழ்கிறீங்க. உங்களை சூழ்நிலைகளுக்கு மேலே வச்சுருக்காரு, கழுகை போல. இயற்கையான காற்றை அனுபவிக்காமல் நீங்கள் உன்னதமான ஒரு வாழ்க்கையை வாழும்படிக்கு உயர பறக்கிறீங்களா, எல்லாத்தையும் தாண்டி. அப்போ அந்த வாழ்க்கை, அதான் சொன்ன, லேசான வாழ்க்கை, லெகுவான வாழ்க்கை, ஸ்ட்ரெஸ் இல்லாத வாழ்க்கை. ஏன் சொல்லுங்களா? கழுகு அவ்வளோ மேலே போனோன்னே அது சட்டைகளை அடிக்காது, அது சட்டைகளை அடிக்கவே அடிக்காது. அது என்ன செய்யும்? அந்த காற்றை வச்சு அது சட்டைகளை அப்படியே விரிச்சுக்கிட்டு, நீங்கள் பாருங்களேன், மேலே உயரத்தில் கழுகு பறக்கும்பொழுது நீங்கள் பாருங்கள், அது எப்போனாச்சும் அப்படி அடிச்சிருக்கான்னு. காக்கா தான் அடிக்கும், காக்கா தான் அடிக்கும், மற்ற பறவைகள் அடிக்கும் பாருங்கள். ஆனால் கழுகு மட்டும் அந்த உன்னதமான உயரமான இடத்துக்கு போன பிறகு அது சட்டையை அடிக்காது. அது அந்த காற்றை யூஸ் பண்ணி அப்படியே சுற்றி சுற்றி வரும் பாருங்கள். அப்படியே தான் இருக்கும், அப்படியே தான் இருக்கும், அப்படியே தான் போகும், அப்படியே தான் போகும், அது அடிக்காது.
அதான் சொன்னேன், நீங்கள் உன்னதமான அழைப்பை பெற்றுக்கொண்டீங்கன்னா, உன்னதமான அழைப்பில் நீங்கள் வாழ்ந்தீங்கன்னா, நீங்கள் மேலே இருக்கீங்க. என்னது எல்லாம் உங்கள் பாதத்துக்கு கீழே இருக்கும். நீங்கள் சட்டைகளை அடிச்சுக்கிட்டு இருக்க வேணாம், ஸ்ட்ரகிள் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. அப்படியே அந்த பரிசுத்தாவியோடைய பலத்தினால, கிருபனால நீங்கள் அப்படியே அந்த அவர் அப்படியே உங்களை கொண்டு போயிட்டே இருப்பார். ஸோ ரிலாக்ஸான ஒரு வாழ்க்கைக்கு தான் நீங்கள் அழைக்கப்படுறீங்க. இதை தான் நம்ம பூமியில் இருக்கிற மக்களுக்கு காமிக்கணும், நம்ம சுற்றி இருக்கிற மக்கள்கிட்ட காமிக்கணும். நீ ஸ்ட்ரெஸ்ஸாக வாழ வேண்டிய அவசியம் இல்லை, நீ கஷ்டப்பட வேண்டியது அவசியம் இல்லை, நீ பாடுபட வேண்டியது அவசியம் இல்லை. ஓகே, சில காரியங்களை அடையிறதுக்கு பாடுபடுறோம், தியாகங்கள் செய்கிறோம், அதெல்லாம் இருக்குது. ஆனால் என்ன சொன்னால், லைஃபோட ஸ்ட்ரெஸ் புரியுமா? ஏன்டா பிறந்தோம், ஏன்டா பிறந்தோம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்களே, அவங்களுக்கு நீங்கள் தாங்க சரியான ஆள் பதில் சொல்கிறதுக்கு. வாழ்க்கையை எப்படியும் வாழ முடியும் அப்படின்னு சொல்லி இதான் அடிக்கடி நான் சொல்லிகிட்டு இருக்கேன். கிறிஸ்தவ வாழ்க்கையை லெகுவாக வாழ முடியும்னு சொல்லி ஈவன் கிறிஸ்தவ சமுதாயத்தை கூட நம்ம காமிக்க முடியும். நிறைய பேர் அவங்கள ரொம்ப கஷ்டப்பட்டு கிறிஸ்தவ வாழ்க்கை வாழ கஷ்டமாக இருக்கலாம், கஷ்டமாக இருக்கலாம். அந்த கிறிஸ்தவ வாழ்க்கை கஷ்டம் இல்லைன்னு சொல்லி காமிக்க தான் ஆண்டவர் நம்மளை வச்சுருக்காரு போல. ஒரு ஆமென், அல்லேலூயா. அங்கே வந்துட்டா தான் நான் மாறிடுமே எல்லாம்.
Yeah.